இன்று மட்டும் இது ஒரு காதல் கதை. அந்த செய்தியை கேள்விப்பட்டதிலிருந்து மனம் துவண்டு போனது. என்ன கொடுமை இது! எனக்கே கண்மூடி உட்கார்ந்து அழ வேண்டும் போலிருந்தது. அந்த குடும்பம் என்ன கஷ்டப்பட போதோ தெரியலையே, தெய்வமே. ரோகிணி முதலில் ரத்தினத்தை பற்றி சொன்னது என் நினைவுக்கு வந்தது. ரத்தினத்தின் மகள் கீதா என்னுடைய பெண் ஏமாவோடு ஒரே வகுப்பில் படிப்பவள். அன்று அவள் பள்ளியில் நடந்த ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்த போது எதிரில் வந்த ரத்தினத்தை பார்த்து புன்னகைத்த ரோகிணி எனக்கும் அவரை அறிமுகப்படுத்தினாள். இவர் என் கணவர் மணி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? கீதா உங்கள் மகளா? ஏமா அடிக்கடி சொல்லுவா என்று சம்பிரதாயமாக பேசினாள். நான் சாதாரண நிகழ்வாக அதை மறந்துவிட இரவு தனிமையில் விளக்கை அணைத்துவிட்டு ரோகிணி சொன்னது எனக்கு இன்னும் பசுமையாய் நினைவிருக்கிறது. என்னங்க, இன்னைக்கு நம்ம பார்த்தோமே ரத்னம், அதாங்க எங்கள் ஊர்க்காரன்னு சொன்னேனே. ம், கீதா அப்பா தானே? ஆமாங்க, அவரைத்தான் நான் எங்கள் ரெண்டு பேருமே நம்ம கல்யாணத்துக்கு முன்னே ஒருத்தரை ஒருத்தர் விரும்பணும் என்றாள். என்ன சொல்வது என்று தோன்றாமல் அமைதியாயிருந்தேன். என் மௌனம் அவளை புண்படுத்தி இருக்க வேண்டும். ஏங்க அமைதியாக இருக்கீங்க? கோவமா? நான் உங்ககிட்ட உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேங்க, அது தப்பாங்க என்றவள் இன்னும் குரலை மென்மையாக்கியபடி, ஏன் இவ்வளவு நான் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? அது முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிருந்தேன். அவரை திடீர்னு எதிரில் பார்த்ததும் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. நாளைக்கு யார் மூலியமாவது தெரிய வரக்கூடாதுன்னு தான் என்று பேச்சை நிறுத்தி கொண்டாள். மெல்ல அவள் கரத்தை பற்றி கொண்டேன். அவள் படபடப்பு நிச்சயம் அடங்கி போயிருக்கும். ரோகிணி, நான் ஏதாவது நினைப்பேன்னு பயப்படுறியா? நம்ம கல்யாணத்துக்கு முன்னே நடக்கிறதெல்லாம் எனக்கு எப்படி சொந்தமாகும்? நீ சாதாரணமாக இரு, எப்பயும் போல இரு. நம்ம பொறுத்தவரை ரத்னா உங்கள் ஊர்க்காரர், அவ்வளோதான் என்றேன். இரண்டு நாட்கள் மன தடுமாற்றத்தோடு தெரிந்த ரோகிணி பின் சகஜமானாள். எதிரில் ரத்தினத்தை பார்த்தால் பரஸ்பரம் புன்னகையை பரிமாறிக்கொண்டோம். ஆபீஸ் விட்டு பேருந்தில் ஏறி வீடு திரும்பும்போது மனம் அலைபாய்ந்தது. இனி என்ன செய்யணும் என்ற குழப்பம் ஏற்பட்டது. ஏதாவது செய்தாக வேண்டும். காதல் என்பது ஒரு பந்தம்தான். தோற்று போனாலும் மனசுக்குள் உறங்கிடும் பந்தம். அதற்கு வலியும் உயிரும் உண்டு. இதெல்லாம் இப்போது என் மனதில் தோன்றியது. வீடு திரும்பும்போது என்ன செய்வதென்று மனதுக்குள் தீர்மானித்துக் கொண்டேன். ரோகிணி வாசலில் கொடியில் காய வைத்து கொண்டிருந்த துணிகளை எடுத்துக்கொண்டிருந்தாள். என்னை கண்டதும் அவள் முகம் மலர்ந்தது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டால் கண் கலங்குவாளா? நிஜத்தை சொல்லவே இருட்டை தேடியவளாயிற்றே. என்ன சார், ஏதோ தீவிர யோசனையில் வரீங்க, எந்த கோட்டையை பிடிக்க போறீங்க என்று உற்சாகமாக தோளை தட்டியபடி மேசை மேல் கைப்பையை போட்டுவிட்டு நாற்காலியில் அமர்ந்தேன். ரோகிணி, நான் வெளியூர் போகணும். ஏன் என்றாள் விழிய அசைப்பில். என் நண்பனோட அப்பா இறந்துட்டாரு, கள்ளக்குறிச்சி வர போகணும் என்றேன். அடக்கடவுளே, வயசானவங்களா? நாளைக்கு வந்துடுவீங்கல்ல?
ம் ஆமாம், இல்லை அவங்க பொண்ணு வெளிநாட்டிலேருந்து வரணுமா, அதனால் நாளை மறுநாள் தான் தகனம் செய்வாங்க, முடிஞ்சதும் வந்துடுறேன். அதுக்கேங்க இப்போது இவ்வளவு அவசரமாக போகணும்? நாளைக்கு காலையில் போக வேண்டியது தானே? இல்லை ரோகிணி, அவன் என் நல்ல நண்பன், உதவிக்கும் ஆறுதல் சொல்லவும் ஆள் இருக்கோ என்னவோ, அதனால் நான் உடனே போயாகணும் என்றேன். மனசை தேத்திக்குங்க, ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு காப்பி குடிச்சிட்டு கிளம்புங்க. ஏய் ஏமா உட்காந்து ஹோம் ஒர்க் எழுது என்றபடி சமையல் அறைக்குள் போனாள். இவளிடம் அதை எப்படி சொல்வது? சொன்னால் எப்படி எடுத்துக்குவா? விளக்க அணைச்சிட்டு கண் துடைத்த ரகசியமாய் தலகாணியை நினைப்பாளோ? அவள் மனமிட்டு அழுதால்தான் துயரம் தீரும். நான் இங்கே இருக்கக்கூடாது அந்த நேரத்தில். ஒரு செட் துணியை தோல் பையில் எடுத்து வைத்து கொண்டு கிளம்பினேன். அடிக்கடி ஃபோன் பண்ணுங்க என்று ரோகிணியின் குரல் என்னை வெகுநேரம் இம்சித்தது. மெல்ல நடந்து தாம்பரம் பஸ் நிறுத்தத்துக்கு வந்தேன். செங்கல்பட்டு சென்று ஒரு ஹோட்டலில் அறை எடுத்து தங்கி ஓய்வெடுத்து விட்டு நாளை மறுநாள் வீடு திரும்ப வேண்டும் என்று தீர்மானித்தேன். அருகில் இருந்த தொலைபேசி பூத்துக்கு சென்று வீட்டு எண்களை சுற்ற அந்த பக்கம் ரோகிணி ஹலோ என்றாள். ஆ ரோகிணி, நான் தான் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன், பஸ்ஸு கிளம்ப போகுது, இங்கே வர்ற வழியில் தான் கேள்விப்பட்டேன். கீதா இல்லை கீதா, அதான் ஏமா ஃப்ரெண்டை, அவள் அப்பா ரத்னம், அதான் உங்கள் ஊர்க்காரர், ஏதோ விபத்தில் இறந்துட்டாராம். சாரிம்மா, முடிஞ்சா நீ போய் பார்த்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு வா, பஸ் கிளம்ப போகுது, நான் வச்சிடுறேன் ரோகிணி என்று ரிசீவரை வைத்துவிட்டு மெல்ல வெளியே வந்தேன். அழுவாளோ? அழட்டும், மனம் விட்டு அழட்டும், அப்போ தான் மனதில் உள்ள துயரம் தீரும். நான் இருந்தா என் எதிரில் அழக்கூட முடியாது பாவம் என்று நினைத்தபடி பேருந்தை எதிர்பார்த்து காத்திருந்தேன். இப்பொழுது என் மனம் சற்று லேசாக இருந்தது.